Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கவிதை நீ வார்த்தைகள் நான், அத்தியாயம் ஒன்று. தென்னிந்திய மான்ஸ்டர் என்று அழைக்கப்படும் கோயம்புத்தூர். பரபரப்பான காலை வேளை. நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன், நல்லவங்க கூட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், காந்தி பிறந்த நாட்டுக்காரன், கம்பெடுத்தா வேட்டைக்காரன், எளியவங்க உறவுக்காரன், இறக்கமுள்ள மனசுக்காரன்டா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. அட அஜக்கு என்ன அஜக்கு தான், குமுக்கு என்ன குமுக்கு தான், அஜக்கு என்ன அஜக்கு தான், குமுக்கு என்ன குமுக்கு தான். மாமா போதும் நிறுத்துங்க, அந்த ஆட்டோவே அதிரும்படி கத்தினான் கௌஷிக். ஏண்டா என்றான் கோபி என்கின்ற கோபிநாத். இந்த பாட்டை கேட்டு கேட்டு எனக்கு தான் வயசாகிடும் போல, ஆனா நீங்க பாட்டை மாத்த மாட்டேன்றீங்க என்றான் கௌஷிக். எவ்வளவு நல்ல பாட்டு தெரியுமா என்றான் கோபி. அதெல்லாம் தெரியும், அதுக்காக தினமும் இதே பாட்டை கேட்கணுமா என்றான் வினீத். முடியல மாமா, ஏதாச்சும் புது பாட்டா போடுங்க என்றாள் கவிஸ்ரீ. என்கிட்ட அதெல்லாம் இல்லடா என்றான் கோபி. நீங்க எல்லாம் எப்ப மாமா ட்ரெண்டுக்கு வரப்போறீங்க, இன்னும் வளரவே இல்லை என்றாள் சுவாதி. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா என்றான் அனிருத். ஓ தெரியுமே, மாமாவோட சேர்க்கை சரியில்லை என்றான் வினீத். நாங்க உங்களுக்கு சொல்லித்தரோம் மாமா, புது பாட்டா போடுங்க என்றான் அனிருத். ஆமா மாமா, இந்த பாட்டெல்லாம் நீங்க கேட்டதில்லையா என்றான் கௌஷிக். எந்த பாட்டுடா? நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா. ஆட்டோவில் அமர்ந்த வாக்கிலேயே தன் கைகளை ஆட்டி ஆட்டி தன் மழலை குரலில் பாடினான் எட்டு வயது கௌஷிக். அவன் பாடியதை கேட்டதும் கோபிக்கு புன்னகை பூத்தது. ஆனாலும் வெளியில் காட்டாமல் அப்பாவியாக முகத்தை வைத்து, எனக்கு தெரியாதேடா என்றான் அவன். இதுக்கு தான் சொல்றோம், அந்த அஸ்வின் கூட சேராதீங்க மாமா என்றாள் சுவாதி. அவன் உங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்கறதில்ல என்றான் வினீத். ஆமாண்டா, அவன் எதுவுமே சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறான் என்று அவர்களோடு சேர்ந்து சோகமாக கூறினான் கோபி. ஏய் போதும் போதும், சும்மா என்னோட மச்சியை குறை சொல்லாதீங்க என்றான் கௌஷிக். சரியாக அப்பொழுது கோபியின் செல்போன் ஒலிக்க அழைப்பை ஏற்று பேசுவதற்காக ஆட்டோவை ஓரமாக நிறுத்த பார்த்தான் கோபி. மாமா, இந்த நேரத்துக்கு யார் பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியும், தயவு செஞ்சு போன் எடுத்து பேசாதீங்க என்றாள் கவிஸ்ரீ. ஏதாச்சும் முக்கியமா பேசுவான்டா என்றான் கோபி. ஆமா, பெரிய முக்கியமான விஷயம், அவன் என்ன பேசுவான்னு எங்களுக்கு தெரியாதா? நீங்க போங்க மாமா, நான் பேசிக்கிறேன் என்ற கௌஷிக் பின்னாலிருந்தே எட்டி கோபியின் பாக்கெட்டிலிருந்து செல்போனை எடுத்து அழைப்பை ஏற்று ஹலோ என்றான். அவன் குரலை கேட்டதும் மறுமுனையில் ஹாய் பசுமாடு, குட் மார்னிங் என்று குரல் ஒலித்தது.
குட் மார்னிங் மச்சி என்றான் கௌஷிக். இப்போ எதுக்கு கால் பண்ண? மாமா கிட்ட பேசணும்டா. நீ என்ன பேச போறேன்னு எனக்கு தெரியாதா? மாமா நான் டிஃபன் சாப்பிட்டுட்டேன், மத்தியானத்துக்கு சமைச்சு வச்சிருக்கேன், மறக்காம சாப்பிட்டுடு, நான் கிளம்புறேன். இதைத்தானே சொல்ல போற, நானே சொல்லிக்கிறேன். சரிடா. ஆமா காலையில என்ன டிஃபன்? உப்புமாடா. என்னது உப்புமாவா? காலையிலேயே யாராச்சும் உப்புமா சாப்பிடுவாங்களா என்று முகத்தை சுளித்தான். அவனோடு சேர்ந்த மற்ற பிள்ளைகளும் முகத்தை சுளித்தனர். நாங்க சாப்பிடுவோண்டா என்றான் அவன் மறுமுனையில். ஆமா நீங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அதை சாப்பிட முடியும் என்றவன் மத்தியானத்துக்கு என்ன சமைச்சிருக்க என்றான். Lemon rice. தொட்டுக்க? கத்திரிக்காய் பொரியல். என்னது? விழிகளை விரித்து முகத்தை அஷ்டகோணலாக்கி கேட்டான் கௌஷிக். ஏண்டா எவனாச்சும் லெமன் ரைஸுக்கு கத்திரிக்காய் பொரியல் செய்வானா? ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் இல்லை ஒரு வெண்டைக்காய் பொரியல் இப்படிதான் செய்யணும். கடவுளே கடவுளே, லெமன் ரைஸுக்கு கத்திரிக்காயை வச்சு எப்படி வேக் என்றான். என்னடா பண்றது, நேத்து மாமா என்ன மார்க்கெட்டுக்கு போக சொன்னாரு, நான் தான் மறந்துட்டேன். வீட்டில் கத்திரிக்காய் மட்டும்தான் இருந்துச்சு, அதுதான் பண்ணேன். அதுக்கு எதுக்கு லெமன் ரைஸ் பண்ண, பேசாம பருப்பு கூட்டு வைக்க வேண்டியது தானே மச்சி. ஆமா இல்ல, எனக்கு தோணவே இல்லடா. ஐயோ மச்சி, நீ ஏன் இப்படி இருக்க? இவ்வளவு தத்தியா இருக்காத, கொஞ்சமாச்சும் புத்திசாலித்தனமா இரு, அப்போதான் உலகத்துல பொழைக்க முடியும். என்ன பசுமாடு இப்படி சொல்ற? நான் உண்மையதான் மச்சி சொல்றேன். சரி சரி விடு, இனிமேல் கொஞ்சம் புத்திசாலித்தனமா நடந்துக்க ட்ரை பண்றேன். ஓகே ஓகே பாய். வேற ஏதாச்சும் மாமா கிட்ட சொல்லணுமா? எதுவும் இல்லை, மாமாவுக்கு ஒரு உம்மா மட்டும் கொடுத்துடு. ஓகே மச்சி, நான் கொடுத்துட்றேன் என்று விட்டு அழைப்பை துண்டித்தான் கௌஷிக். செல்போனை மீண்டும் கோபியின் பாக்கெட்டிலேயே வைத்தவன் அவன் கழுத்தோடு கட்டிக்கொண்டு கன்னத்தில் அழுத்தமாக முத்தம் வைத்தான். மச்சி கொடுக்க சொன்னா மாமா என்றான். சிறு புன்னகையோடு thank you என்றான் கோபி. அங்கே வீட்டில் அழைப்பை துண்டித்த துண்டித்தவன் இதழில் புன்முறுவல் பூத்தது. இது தினமும் நடக்கும் கூத்துதான். சமையல் அறைக்குள் சென்ற அஸ்வின் சமைத்த உணவுகளை எடுத்து கொண்டு வந்து வெளியில் டைனிங் டேபிளின் மேல் வைத்தான். தன் லஞ்ச் பாக்ஸை எடுத்தவன் பாத்திரத்தில் இருந்து எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், மாங்காய் ஊறுகாய் என்ற அனைத்தையும் எடுத்து வைத்து கொண்டான். ஒரு டப்பர்வேர் பாக்ஸை எடுத்து அதில் கொஞ்சம் வற்றலையும் வைத்து கொண்டான். மிச்சத்தை பத்திரமாக மூடி வைத்தவன் பேக் செய்து கொண்ட லஞ்ச் பாக்ஸை தன் பையில் திணித்தான். தனக்கு தேவையானவற்றை சரிபார்த்து எடுத்து வைத்து கொண்டவன் பையை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டான். ஃபேன் லைட் எல்லாம் அணைக்கப்பட்டிருக்கிறதா என்று சரிபார்த்துவிட்டு வீட்டை பூட்டிக் கொண்டு வெளியில் வந்தான். ஹாய் அஸ்வின், எதிர் வீட்டிலிருந்து ஒரு இனிய குரல் கேட்டது. கடவுளே என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டவன் வெளிப்படையாக ஹாய் நிரஞ்சனா என்றான் செயற்கையான உதட்டில் ஒட்டப்பட்ட புன்னகையோடு. உன்னோட பைக் எங்க? சர்வீஸுக்கு விட்டிருக்கேன். அப்போ எதுல போவ? பஸ்ஸில் தான். வாயேன், நான் உன்னை ஸ்டாப்பிங்கில் ட்ராப் பண்றேன். It's okay thanks என்று விட்டு தெருவில் இறங்கி நடந்தான் அஸ்வின். அவன் அருகிலேயே ஸ்கூட்டியை மெதுவாக ஓட்டிக்கொண்டு வந்தவள், என் கூட வா அஸ்வின், இல்லைனா பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவ என்றாள்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் சீக்கிரமாக தான் கிளம்பி இருக்கேன். ரொம்ப பண்றடா நீ, என் கூட வர்றது பிடிக்கலையா? சேச்சே, உன்ன மாதிரி அழகான பொண்ணுங்க கூட போறது எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா நீயே ஒரு மாசம் ப்ராஜெக்டுக்காக உன்னோட சித்தி வீட்டில் வந்து தங்கியிருக்க. இப்போ என் கூட சுத்தினா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? அதனால தான் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் என்னோட சித்தி எதுவும் சொல்ல மாட்டாங்க. உன்னோட சித்தி எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனா என்னோட மாமா இருக்காரே, பயங்கர டெரர். பொண்ணுங்க கிட்ட பேசினாலே பிடிக்காது. யாராச்சும் பார்த்து சொல்லிட்டா அப்புறம் என்ன பெல்ட்டாலேயே அடிச்சு விளாசிடுவாரு. அதனால தான் யோசிக்கிறேன். எனக்கு அவருனா ரொம்ப பயம். ச்சே, என்ன இது, இந்த காலத்துல இப்படி ஒரு ஆளா? நீ தான் ஆஃபீஸ்க்கு போய் சம்பாதிக்கிறையே, பேசாம உன்னோட மாமாவை விட்டுட்டு தனியா வீடு பார்த்து தங்கிக்கலாம் இல்ல? எப்படியும் நல்ல சம்பளம் தானே வாங்குவ. அதை ஏன் நிரஞ்சனா கேட்குற? வெறும் இருபதாயிரத்துக்கே இங்க வழி இல்லை. இதுக்கு தான் உன்னை இவ்வளவு செலவு பண்ணி படிக்க வச்சேனா அப்படின்னு மாமா வேற தினமும் என்னை டார்ச்சர் பண்றாரு. நான் என்ன பண்றது? உண்மையிலேயே உனக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் தான் சேலரியா? ஆமா என்றான் பாவமாக முகத்தை வைத்து. ஓ ஓகே ஓகே என்றவள், அப்போ என் கூட வரலன்னு சொல்லிட்ட, நான் கிளம்புறேன் பாய் என்று விட்டு சிட்டாக பறந்து விட்டாள். பொங்கி வந்த சிரிப்பை அடக்க அரும்பாடு பட்டுக்கொண்டே நடந்தான் அஸ்வின். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.